அரியானா வாக்காளர் பட்டியலில் 25,41,144 போலி வாக்காளர்கள் உள்ளனர். தவறான வாக்காளர்கள், போலி முகவரிகள், கும்பல் வாக்காளர்கள் என ஏராளமான முறைகேடுகள் நிறைந்துள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் பிரேசிலைச் சேர்ந்த மொடல் அழகி ஒருவரின் புகைப்படம் ராய் சட்டசபை தொகுதி வாக்காளர் பட்டியலில் 10 வாக்குச்சாவடிகளில் 22 இடங்களில் இடம்பெற்றுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் இது குறித்த அந்த புகைப்படத்தில் உள்ள பெண்ணான லாரிசா சில விடயங்களை பகிர்ந்துள்ளார். இந்தியாவோடு தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என லாரிசா தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த கூற்றுகளால் தான் ஆச்சரியப்படுவதாக அந்த பெண் கூறியுள்ளார். அந்த படம் தனது ஆரம்ப கால மாடலிங் நாட்களில் எடுக்கப்பட்ட பழைய புகைப்படம் என்றும் தெளிவுபடுத்தினார். இந்திய அரசியலுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனது புகைப்படம் ஒரு இணையதளத்திலிருந்து வாங்கப்பட்டு எனது ஒப்புதல் இல்லாமல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நான் ஒரு பிரேசிலிய டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் மற்றும் ஒரு சிகை அலங்கார நிபுணர். நான் இந்திய மக்களை நேசிக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ராகுல் காந்தியின் ஊடக சந்திப்பிற்கு பிறகு தனது புகைப்படம் வைரலானதை தொடர்ந்து தனது இன்ஸ்டாகிராம் இந்தியர்களிடமிருந்து வந்த கருத்துக்களால் நிரம்பி வழிந்ததாகவும் லாரிசா தெரிவித்தார். எனது இந்திய பின்தொடர்பவர்களே, எனது இன்ஸ்டாகிராமிற்கு வருக. இப்போது எனக்கு பல இந்திய பின்தொடர்பவர்கள் கிடைத்துவிட்டதாக தெரிகிறது. நான் தெரிவு செய்யப்பட்டதைப் போல மக்கள் எனது புகைப்படங்களில் கருத்து தெரிவித்தனர். தெளிவாகச் சொல்ல வேண்டுமென்றால் அது நான் அல்ல, அது எனது புகைப்படம் மட்டுமே என்று அவர் மீண்டும் தெளிவுபடுத்தினார்.